அவளின் கருமையான கூந்தலைப் பார்க்கும் அவன் காதலை கூந்தலில் பூவாய் கோர்க்கிறான். கவிதை இருவரையும் பூ மாலையாய் வரைகிறது. கார்குழலி. அடி கார்குழலி நீ என் மேல் அருவி, என் மனம் உருவி போகிறாய் எங்கே நீ போகிறாய்? என் மனம் திருகி நீ என்னுள் உருகி மனம் கருகி வேகிறாய் ஏன் நீ வேகிறாய்? பூ விதழ் சொருகி அதில் தேன் ஒழுகி அதை நான் பருக உன் நினைவே சொர்க்கம் அல்லவா உன்னுள் நான் அல்லவா? ஒன்றுள்ளே ஓர் இதயம் காதல் அதில் பதியம். ஒன்றுள்ளே ஓர் இதயம் காதல் அதில் பதியம். என் இரு கண்ணில் தினம் உன் உதயம், மறு இரு கண்ணில் என் விஜயம். வரமே வரமே நீ என் காதல் வரமே. அடி கார்குழலி நீ என் மேல் அருவி, என் மனம் உருவி போகிறாய் எங்கே நீ போகிறாய்? தமிழோடு கவிதைப் பயணம் uyirum meyyum உள்ளவரை. நன்றி.